எழுபத்தொன்பதாவது ஆண்டு சுதந்திர தின விழாவை எழுச்சியோடு இங்கே கொடியேற்றி வைத்து இனிப்புகள் வழங்குகிற நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்திய தேசம் என்பது உலகத்திற்கே வழிகாட்டியாக மத மொழிகளுக்கு அப்பாற்பட்டு பல்வேறு இனங்களுக்கு அனைவரும் ஒருங்கிணைத்து ஒற்றுமை உணர்வோடு தேசம் மற்ற நாடுகளுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய திருநாட்டில் வாழுகிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் முழுமையான பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. தனி மனிதன் சுதந்திரம் பேணி காக்கப்படுகிறது. எல்லையோரங்களிலே இந்தியாவை பேணி காத்து.